ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்னைக்கு மத்தியானம் சாப்பாடு எப்படி பார்த்துடலாமா? இன்னைக்கு என்ன பார்த்தீங்கன்னா, என்ன வேணும் உனக்கு? செங்கல்பட்டு அரிசியில பொங்குன சோறு இருக்கு. ம் ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா புளிக்கறி. கிட்ட காட்டுமா? புளிக்கறி. ம் புளிக்கறி இருக்கா? ஊற்றியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா காலையில் அரைச்ச துவையல் இருக்கு. அப்புறம் கோயிலில் உள்ள தீயல் கூட்டு இருக்கு. இன்னைக்கு தீயல் கூட்டை நான் இப்படி தொட்டு இப்படி நக்கிட்டேனா ஆதி அந்தத்துல இருந்து நம்மளோட கேரக்டர் வரைக்கும் அவங்களே என்ன பண்ணிப்பாங்க, டிசைட் பண்ணிப்பாங்க. நம்ம ஏதாவது ஒன்று பேசணும்னா ஒன்று திமிரா பேசுறதுன்னு சொல்றது. இப்போ நம்ம தீயலை வந்து இப்படி தொட்டு நக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சொல்றவங்க எப்படி சொல்லணும், தம்பி இப்படி பண்ணாதீங்கம்மா. I think sisters நம்மளோட நல்லா விரும்பி எல்லாருக்குமே தெரியும். அக்காக்கள் வந்து அன்பா சொன்னா தம்பி நான் கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு நீ இப்படி தொட்டு நக்குனதுனாலதான் உன் பொண்டாட்டி போயிட்டா. ஏம்மா தீயில தொட்டு நக்கிறதுக்கும் பொண்டாட்டி போனதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? அப்ப எந்த அளவுக்கு கேவலமான மனநிலையில நீங்க இருக்கீங்க? நீங்க சொல்றது எல்லாமே என்னதுதான், உங்க வீட்டுல இப்படிதான் நடக்கும்னு நான் எடுத்துப்பேன். சரியா? உங்க வீட்டுல நீங்க பேசுற பேச்சுகள், உங்க வீட்டுல பேசுற வார்த்தைகள், இதுதான் நீங்க என்ன பண்றீங்க, கீழ்த்தனமா கமெண்ட்ல போடுறீங்க. அப்போ கமெண்ட் போடுறவங்க வீட்டுல எல்லாம் இப்படிதான் என்ன செய்றீங்க, பேசுறீங்க. உங்களுக்கு இப்படிதான் பேசுறதுக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்க, இவ்வளவுதான் ஸ்பெஷல். நீங்களா என்ன சாப்பிட்டீங்கிறத மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you.